உங்கள் வீட்டில் கெட்ட சக்தி குடிக்கொண்டுள்ளதா என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? கெட்ட சக்தியால் பாதிப்படைந்தவர்கள் குலதெய்வ பரிகாரம் எப்படி செய்வது? இந்த ஆன்மீக பதிவு உங்களுக்கு விளக்கம் தரும். வாங்க ஆன்மீக பதிவிற்குள்ளே செல்லலாம். நல்ல சக்தியின் ஆதிக்கம் இந்த பூலோகத்தில் இருக்கிறது என்பது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு கெட்ட சக்தியும் இருக்கிறது என்றே சொல்லலாம். காரணம், நல்லது மட்டும் இருந்தா எல்லோருக்கும் நல்லது மட்டும் தானே நடக்கணும். ஏன் கெட்டது நடக்குது? எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கும் பட்சத்தில் தான் கெடுதல் நடக்கிறது அல்லவா? சரி, கெட்ட சக்தியானது உங்கள் வீட்டிலோ அல்லது உங்களிடமோ குடிக்கொண்டு இருக்கின்றது என்பதை எப்படி கண்டறிய முடியும் என்பதை பற்றியும், இது போன்ற பிரச்சனைகள் உங்கள் வீட்டிலோ அல்லது உங்களிடத்திலோ இருந்தால் அதை போக்கிக் கொள்ள என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதையும் இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக விளக்கத்தை தரும். இதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பு, கெட்ட சக்தி என்றால் ஏவல், பில்லி, சூனியம் இவைகளில் நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் இந்த பதிவை தொடர்ந்து படிக்கலாம். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு எதுவுமே இல்லை, பரிகாரமும் இல்லை. உங்களது குலதெய்வமானது குடிகொண்டிருக்கும் இடம் என்றால் அது உங்களுடைய நில வாசப்படி என்று சொல்லலாம். ஒருவருடைய கால்கள் தொடர்ந்து நிலையிலோ அல்லது அங்கு இருக்கும் படிக்கட்டிலோ இடிபட்டு கொண்டே இருந்தால், ஒருவருடைய தலைவாசல் படியில் இடித்து கொண்டே இருந்தாலும் அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்பதை குலதெய்வம் அவருக்கு வலியுறுத்துவதாக அர்த்தம். அடிக்கடி குறிப்பாக கால்கட்டை விரலில் நிலவாசப்படியில் இடித்து கொள்வார்கள். கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அவங்களுக்கே தெரியாம ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்கி இருப்பாங்க. அடுத்ததா, ஒரு மனிதனின் நிம்மதியான தூக்கம் கெடும். தொடர்ந்து உடல் சோர்வினால் தோல்வியை மட்டும் சந்தித்து வருவார்கள். அவங்க வீட்டிலேயே சரி, அவங்க மேலேயும் சரி, ஒரு வித்தியாசமான கெட்ட வாடை வீச ஆரம்பிக்கும். வீட்டில் இருக்கிற உடையக்கூடிய பொருட்கள் அடிக்கடி கீழே விழுந்து உடைந்து கொண்டே இருக்கும். எடுத்துக்காட்டாக கண்ணாடி பொருட்கள். கணவன் மனைவிக்குள் உங்கள் வாழ்நாளில் இல்லாத ஒரு சண்டை உருவாகி அந்யூன்யத்தை கெடுத்துவிடும். சில பேர் வீட்டில் ஒரு பல்லி கூட இருக்காது. இதுவும் ஒரு அபசகுன குறியீடு தான். மனம் பலவீனம் அடைந்து எந்த ஒரு செயல்பாட்டிலும் சுறுசுறுப்பாக ஈடுபடாமல் நிம்மதியாக தூங்கவும் முடியாமல் ஒரு சோம்பேறித்தனம் நம் உடம்புக்குள் புகுந்து ஆட்டி படைக்கும். உடலில் எரிச்சல் ஏற்படும். இது எல்லாவற்றையும் விட உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வைத்தீர்கள் என்றால் காற்று வீசவில்லை என்றாலும் அந்த சுடரானது நின்று எரியாது. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை ஏற்படலாம். பயம் தேவையில்லை. தொடர்ந்து ஏற்பட்டு வரும் பட்சத்தில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது என்பதை கவனித்து விடலாம். இப்படிப்பட்ட பிரச்சனைகளை உங்களுக்கு உருவாக்க வேண்டும் என்று நினைக்கும் உங்கள் எதிரிகள் முதலில் உங்களது குலதெய்வத்தை தான் கட்ட பார்ப்பார்கள். ஆக உங்களது குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி சென்று வர பாருங்கள். குலதெய்வ கோவிலுக்கு சென்று எலுமிச்சை பழம் வாங்கி வைத்து, அதாவது குலதெய்வம் மடியில் வைத்து பூஜை செய்துவிட்டு அந்த எலுமிச்சை பழத்தை வீட்டிற்கு எடுத்து வர வேண்டும். 2 எலுமிச்சை பழத்தில் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வைத்து விட வேண்டும். ஒரு எலுமிச்சை பழத்தில் ஜூஸ் எடுத்து குடித்து விடலாம். இப்படி குலதெய்வத்தின் எலுமிச்சம்பழம் உங்கள் வீட்டில் வாடிய பின்பு திரும்ப திரும்ப இதே முறையை பின்பற்றி வர வேண்டும்.
குலதெய்வம் உங்கள் வீட்டிற்கு வருவதற்கு இது ஒரு சிறந்த வழியாக அமையும். முடிந்தவர்கள் ஏதாவது ஒரு ஜீவசமாதிக்கு சென்று அங்கேயே தங்கி உங்களது நேரத்தை செலவழிக்கலாம். உங்களால் முடிந்தால் 2-3 நாட்கள் கூட ஜீவசமாதியில் தங்கி உங்களால் முடிந்த சேவைகளை செய்யலாம். நல்ல பலன் இருக்கும். உங்கள் உடம்பில் இருக்கும் எந்த ஒரு தீய சக்தியாக இருந்தாலும் வெளியில் ஓடிவிடும். குறிப்பாக நாகப்பட்டினத்தில் இருக்கும் கொராக்பூர் சமாதிக்கு பௌர்ணமி தினத்தில் சென்று வழிபட்டால் இப்படிப்பட்ட பில்லி சூனியம் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சென்று கடலில் தலைமூழ்கிவிட்டு இரவு தங்கலாம். சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். வேப்பிலை மஞ்சள் தூள் கலந்த தண்ணீரில் தலைக்கு குளித்துவிட்டு பின்பு வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. திருவேற்காடு கருமாரியம்மன் கோவிலுக்கு செல்லலாம். குறிப்பாக அஷ்டகால பைரவர் கோயிலுக்கு எல்லாம் நீங்கள் செல்லலாம். இவை எல்லாவற்றையும் முக்கியமானது எது தெரியுமா? யாரை கெட்ட சக்தியானது சீக்கிரம் அணுகும், யாரிடம் மன உறுதி இல்லையோ, மன தைரியம் இல்லையோ அவர்களை கெட்ட சக்தி கட்டாயம் சீக்கிரம் பிடித்து கொள்ளும். மன தைரியத்தோடு இவையெல்லாம் எதுவுமே இந்த பூமியில் இல்லை என்ற உறுதியோடு, தைரியத்தோடு, மன உறுதியோடு இருப்பவர்களுக்கு எந்த கெட்ட சக்தியும் கிடையாது. எந்த கெட்ட சக்தியும் அவர்களை எதுவும் செய்யாது என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. உங்களுக்கு பிரச்சனை என்று வரும்போது யாரையும் நம்பி அதிகப்படியான பணத்தை கொடுத்து ஏமாறாமல் முழுமையாக இறை வழிபாட்டை நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் உங்கள் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்தியும் விலகிவிடும். உங்களிடம் இருக்கும் கெட்ட சக்தி கட்டாயம் விலகிவிடும் என்ற கருத்தை முன்வைத்து இந்த பதிவினை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த நல்ல விஷயத்தை சொல்லுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்க. அப்போ தான் நம்மளோட பதிவு அவங்களுக்கும் போய் சேரும். அனைவருக்கும் இந்த பதிவு சேரணுன்றது தான் நம்மளுடைய விருப்பம். நாளை ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.